தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி தான் அமையும். அதிமுக எங்களை ஏமாத்தல, திமுக அவங்க சொன்ன தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றல, தமிழ்நாட்டிற்கு ஒரு எம்ஜிஆர் ஒரு விஜயகாந்த் தான், நாங்கள் யாரோட கூட்டணி வைக்க போறோம் அப்படின்றத கடலூர்ல சொல்றோம். இதெல்லாம் தான் தேமுதிகவுடைய ஜெனரல் செக்ரட்டரியா இருக்கிற அண்ணியார் premalatha vijayakanth அவர்கள் ரீசெண்ட் பிரஸ் மீட்ஸ்ல சொல்லி வர விஷயங்கள். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடந்த எலெக்ஷன்ஸ்ல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்லையும் தனித்து போட்டியிட்ட கேப்டன் அவர்கள் அந்த எலெக்ஷன்ஸ்ல கிட்டத்தட்ட ஒரு எட்டு புள்ளி மூணு எட்டு சதவீத வாக்குகளை பெற்றாரு. அதுக்கப்புறம் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைச்ச இவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏழு புள்ளி எட்டு எட்டு சதவீத வாக்குகளானது பதிவாச்சு. இப்படி கிட்டத்தட்ட எட்டு சதவீத வாக்குகள் பதிவானதோட மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுடைய பிரதான எதிர்கட்சியாகவும் இவங்க ஆனாங்க. அதுக்கப்புறம் நடந்த இரண்டு எலெக்ஷன்ஸ்லயுமே இவங்களுடைய ஓட் பேங்க்ல பெரிய டென்ட் ஆனது ஏற்பட்டுச்சு. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடந்த எலெக்ஷன்ஸ்ல தேமுதிக இரண்டு புள்ளி மூன்று எட்டு சதவீத வாக்குகளை மட்டுமே பெற்றாங்க. அதுக்கப்புறம் இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு நடந்த எலெக்ஷன்ஸ்ல இவங்களால ஒரு சதவீதத்திற்கும் குறைவான வாக்குகளையே பெற முடிஞ்சது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற போற தேர்தலில் இவங்களால தனித்து போட்டியிட்டு வெற்றி பெற முடியுமா அப்படின்னு கேட்டா நிச்சயமா அதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு அப்படின்னு தான் சொல்லணும். இதை அன்னியார் அவர்களும் நன்றே உணர்ந்திருக்காரு. நாங்க யாரோட கூட்டணி வைக்க போறோம் அப்படின்ற தகவலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் கடலூர்ல நடக்க போற தேமுதிக மாநாட்டுல நாங்க அறிவிப்போம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. இவர் யாரோட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தோணுது அப்படின்றத இவர் ரீசெண்டா சொல்லியிருக்கிற ஒரு சில விஷயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்றேன். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நாங்க யாரோட கூட்டணி அமைக்கிறோமோ அந்த கட்சி தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சியை பிடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் திமுக போன எலெக்ஷன்ஸ்ல அவங்க கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகள்ல வெறும் ஒரு ஐம்பது சதவீதத்தை மட்டுமே நிறைவேற்றி இருக்காங்க. இன்னும் அவங்க நிறைவேற்றாம இருக்கிற விஷயங்கள் நிறைய இருக்கு. இன்னும் ஒரு ஆறு மாத காலம் இருக்கு. அதுக்குள்ள அவங்க முடிஞ்ச அளவுக்கு எதெல்லாம் செய்ய தவறினாங்களோ அதெல்லாம் செய்யணும் அப்படின்ற மாதிரி பிரேமலதா அவர்கள் சொல்லியிருக்காங்க. அடுத்ததா இந்த வருஷம் நாங்க ஏடிஎம்கே கிட்ட ராஜ்யசபா சீட் கேட்டோம், இந்த வருஷம் எங்களால தர முடியாது, அடுத்த வருஷம் தரோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்கிறதா பிரேமலதா அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதுல முக்கியமா அவர் என்ன குறிப்பிட்டு சொல்றாரு அப்படின்னா, அவங்க எங்களை ஏமாத்தல அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ஒரே ஒரு ராஜ்யசபா சீட்டை பேஸ் பண்ணி எங்களுடைய தேர்தல் கூட்டணி அமையாது அப்படின்றதையும் அவர் சொல்லியிருக்காரு. இந்த இரண்டு விஷயங்களையும் வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்ததா அவர் சொல்லி வர ஒரு விஷயம், தமிழ்நாட்டிற்கு ஒரு எம்ஜிஆர் தான் ஒரு விஜயகாந்த் தான் அப்படின்றத அவரு ரிப்பீட்டடா சொல்லி வராரு. இவர் யாரை குறிப்பிடுறாரு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப கிளியரா புரியுது. தேமுதிகவுடைய ஓட் பேங்க் ஒரு பக்கம் குறைஞ்சாலும் மக்களிடையே இவங்களுடைய செல்வாக்கானது குறையல அப்படின்னு தான் சொல்லலாம். கேப்டன் அவர்கள் உருவாக்கின கட்சி கேப்டனை சிஎம் ஆக்க முடியல அப்படின்னு யோசிக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறதுனால இவங்களுடைய பாசிபிலிட்டி ஆஃப் ரிவைவல் அதிகமாகவே இருக்கு. இரண்டாயிரத்தி ஆறு, பதினொன்னு, பதினாறு, இருபத்தொன்னு இந்த எலெக்ஷன்ஸ்ல எல்லாம் தேமுதிகவை வழிநடத்த கேப்டன் அவர்கள் இருந்தாங்க. இந்த வாட்டி அன்னியார் அவர்கள் தலைமையில தேமுதிக எலெக்ஷனை சந்திக்கவிருக்கு. தேமுதிகக்கு இருக்கிற ஹார்ட்கோர் ஓட் பேங்க் என்னமோ குறைய போறது இல்லை. ஆனா அவங்க யாரோட கூட்டணி சேர்றாங்க அப்படின்றத பொறுத்து அவங்களுடைய ஓட் பேங்க் ஆனது அதிகரிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ஜனவரி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு கடலூர்ல நடக்கிற மாநாட்டில் அன்னியார் அவர்கள் எந்த கட்சியோட கூட்டணி அமைச்சா உங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கும் அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இதே மாதிரி நிறைய தகவல்களுக்கு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.